பிதாவாகிய தேவனுடைய அன்பும் அவருடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் உலகத்தின் முடிவு பரியந்தம் இருப்பதாக. ஆமென். இன்று நான் உங்கள் மத்தியில் பேசணும்னு நினச்ச தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா முத்தூது. முத்தூதில் அதுவும் ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு வந்து இரண்டாம் தூது. இரண்டாம் தூதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முதலாம் தூதை தொடாமல் நம்ம போக முடியாது என்பதனால் முதலாம் தூதில் சில விஷயங்களை மட்டும் நம்ம பார்த்துட்டு போவோம் சாட்டா. இன்னொரு நாள் முதலாம் தூதை தனியாக பிரித்து படிப்போம், சரிங்களா? முதலாம் தூது எதை மையப்படுத்துகிறது என்பதை சின்ன விஷயத்தை மட்டும் இன்றைக்கி பார்த்துருவோம். அந்த மையப்படுத்துறதுக்கு ஆதாரபூர்வமாக கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மேலே கூட வீடியோவை நம்மளால் போட முடியும். அதை நம்ம இன்னொரு நாள் பார்ப்போம். ஓகே, இப்போ முதலாம் தூதையும் ரெண்டாம் தூதையும் படிக்கிறதுக்கு முன்பாக ஆறாம் வசனத்தை வெளிப்படுத்தல் பதினாலு ஆறாம் வசனத்தையும் நம்ம கடந்து தான் போய் ஆக வேண்டியிருக்குது, புரிஞ்சுங்களா? அந்த வசனத்தை விட்டுட்டு நம்ம போக முடியாது. அந்த வசனம் நான் எதை பற்றி பேசுகிறது? பின்பு வேறொரு தூதன் வானத்தின் மத்தியிலே பறக்க கண்டேன். அவன் பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்கும் கோத்திரத்தாருக்கும் பாசைக்காருக்கும் ஜனக்கூட்டத்தாருக்கும் அறிவிக்கத்தக்க நித்திய சுவிசேஷத்தை உடையவனாயிருந்து. அந்த தூதன் வந்து பொதுவாகவே அந்த தூதன் கையில் என்ன இருக்குதா? நித்திய சுவிசேஷம் இருக்குது. இதை பற்றி தான் நம்ம போன வாரம் போனதை போன வீடியோவில் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? மெய்யான நித்திய சுவிசேஷம் என்றால் என்ன என்கிறத நம்ம பார்த்தோம். சரி, இந்த வாரம் நம்ம என்ன பார்க்குறோம்னா முதலாம் தூதை தட தொட்டுட்டு ரெண்டாம் தூதுக்கு போவோம். முதலாம் தூது எதை பற்றி பேசுகிறது? மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு பயந்து, மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு பயப்படுங்கன்னு சொல்கிறாங்க. அதை தேவனை எத்தனை பேருன்னு அடுத்த லைன்லேயே சொல்கிறாரு பாருங்க. அவரை மகிமைப்படுத்துங்கள். அவர்னா என்னது? ஒருவர் தான் குறிக்கும் இலக்கணத்தில். அவர் நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கின அவரையே தொழுது கொள்ளுங்கள். எவரையே? அவரையேனா ஒரு ஆளை தான், புரிஞ்சுங்களா? தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினான். இது நான் இப்போ இன்றைக்கி பேச போகிற தலைப்பு வந்து என்ன தெரியுங்களா? உங்களை சாட்டாக சொல்ல போனால், இப்போ அந்த முதலாம் தூதோட ச சாராம்சம் என்னன்னு சொல்லி சாட்டாக சொல்ல போனால், தலைப்பு வந்து ரெண்டாம் தூது, அதை விட்டுருங்க. இப்போ முதலாம் தூதோட த சாராம்சம் என்னன்னு சொல்லி உங்களை சாட்டாக சொல்ல போனால் ஒன்றுமே இல்லைங்க. முதலாம் கற்பனை. முதலாம் கற்பனை என்ன சொல்கிறது? நல்லா யோசித்து பாருங்கள். ஆ முதலாம் கற்பனை என்ன சொல்கிறதுன்னு நீங்கள் யோசிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா, உபாகமம் ஆறு நாள் என்ன சொல்லுது நமக்கு? இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். இங்கே ஒருவரே கர்த்தர்னு சொல்லி சொல்லும்போது ஒருவரே ஜெகோவா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அப்புறம் ஏங்க திரும்பியும் ப பல இடங்களில் மூவரும் வருகிறது? ஏங்க அதை பற்றி நம்ம பார்ப்போம். மூவர்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வருது, ஒன்று ஒன்று அஞ்சில் வருது. அங்கே பிதாவை பற்றி பேசுது, குமாரனை பற்றி பேசுது, பரிசுத்தாவியை பற்றி பேசுகிறது. நாங்கள் பரிசுத்தாவி இல்லை என்றா சொல்லி கொண்டிருக்கிறோம். எப்போ பார்த்தாலும் நாங்கள் சொல்லும் போது பரிசுத்தாவி இல்லைன்னு என்று சொல்கிறார்கள்னு சொல்கிறாங்க. வேதாகமம் முழுவதும் பரிசுத்தாவி பரிசுத்தாவி பரிசுத்தாவின்னு வந்துக்கிட்டு இருக்குது ஆயிரம் இடங்களில். பரிசுத்தாவி இல்லை என்று சொல்லவில்லை. அந்த பரிசுத்தாவி என்பது யாரை குறிக்கிறது, அது எதை குறிக்கிறது என்று தான் நாங்கள் சொல்லி கொண்டு இருக்கிறோம். நீங்கள் நம்பிக்கை கொண்டு இருக்கிற போது மூன்றாவது தெய்வத்தை குறிக்கவில்லை.
என்று தான் நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஏன்னா வசனம் சொல்லுது, இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஏழு வசனம் மட்டும் காட்டுறேன் சாப்பிட்டா. ஏன்னா இது இன்ட்ரடக்ஷன் தானே. இன்ட்ரடக்ஷன்னா எதுக்கு? முதல் தூதுக்கு இன்ட்ரடக்ஷன், ரெண்டாம் தூதுக்கு முன்னுரைய மாதிரி தான் அது. ம் அப்போ இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர், ஒருத்தர் தான் கர்த்தர். புரிஞ்சுங்களா? அதே இது எங்கே சொல்லப்பட்டிருக்குது? நீங்கள் கற்பனையை பாருங்கள். யாத்திராகமம் இருபது ரெண்டில் என்ன போட்டிருக்குது? உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்தில் செல்லும் உன் புறப்பட புறப்பட விட பண்ணினா உன் தேவனாய கர்த்தர் நாங்களேன்னு போட்டிருக்கா, நானேன்னு போட்டிருக்கா? நானேன்னு போட்டிருக்குது. நல்லா புரிஞ்சுங்க. அந்த ஒருவரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்குது. அடுத்த வசனம் முதல் கற்பனையை ஆரம்பிக்கிறது என்னது? என்னது? எங்களை இன்றி சொல்லப்பட்டிருக்குது, என்னை இன்றி உங்களுக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். வேற தேவன் மட்டும் சொல்ல, தேவர்கள் கல்லுன்னு வந்தாலே ரெண்டுக்கு மேலே வந்த ஒன்றுக்கு மேலே வந்தாலே அது தேவர்கள் தான். தேவர்கள் வந்தாலே அது பாபிலோன் கான்செப்ட் தான். ஒரே தேவன், அவருக்கு ஒரே குமாரன், அவரும் சொந்த குமாரன், அவரும் அவருக்குள்ளிருந்து வந்த பிறந்த குமாரன். அதுதான் இங்கே சாராம்சம். புரிஞ்சுங்களா? அதே வசனத்தை பாருங்க, இன்னொரு ஒன்று கொரிந்தியர் எட்டு ஆறில் பாருங்க, எவ்வளோ தெளிவாக அந்த விஷயம் போட்டிருக்கு பாருங்க. பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு. பிதா என்கிற ஒரே தேவன் தான்ப்பா நமக்கு இருக்கிறாரு அப்படின்னு வசனம் எழுதியிருக்கிறதே சத்தியம். எழுதியிருக்குது இங்கே, புரியுதுங்களா? இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணும்போது என்ன, அவர் வந்து சோதனைக்கு சோதனையில் இருக்கும்போது அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்ய வேண்டும் என்று எழுதியிருக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லலையா? ஏன் மண்டையில் யோ இறங்க ஏற மாட்டேங்குதே, ஏங்க தெரியுங்களா? இன்றைக்கி பார்க்க போகிற விஷயந்தான் உங்களுக்கு புரியும். ரெண்டாம் தூதில் ஒரு மதுவை குடித்தாலாம், அந்த மதுவை குடிச்செல்லாம் நீங்கள் மதுவில் இருக்கிறோம். மதுவில் இருக்கும்போது சொன்னால் புரியுமா? ஏறுமா? இன்னும் பாரம்பரிய கொள்கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. பாரம்பரிய கொள்கைன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. யூதர்களை கடவுளை எழுப்புனாரு, அவங்கள வழி நடத்தினாரு, அவங்கள கொண்டு வந்து சே ஆனால் அவங்களுக்கு கிருபைங்கால முடியும் போது அவங்க தவறில் இருக்கும்போது போய் சொன்னால், நானூறு வருஷமாக நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், எங்கள் நாங்கள் தப்பாக போயிடுவோமா? கடவுளே எங்கள் கூட இருந்தார், கடவுள் எங்கள் பிதாக்களோட இருந்தார், எங்கள் ஆபிரகாமோட இருந்தார், எங்கள் தாவீதோட இருந்தார், எல்லாரும் கூட இருந்தார். இப்போ உங்கள் கூட இருக்காரா? உங்கள் கூட அவர் இருக்கணும்னா நீங்கள் கற்பனையின்படி செய்யணும். கற்பனைப்படி செய்யலைன்னா உங்கள் கூட இருக்க மாட்டேன்னு அவரே சொல்லியிருக்கிறாரே. அப்படி இருக்கும்போது கற்பனையை மீறி போட்டு நீங்கள் கடவுள், நாங்கள் எங்கள் பரம்பரை வந்து இந்த உலகத்தில் சொல்லுவாங்க ஆண்ட பரம்பரைன்னு சொல்லும்போது நாங்கள் வந்து தேவ பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. தேவ பரம்பரை இல்லை, தே பரிசுத்த ஜாதினா அந்த பரிசுத்த ஜாதியும் மதுவை குடிச்சிருச்சான்னு பாருங்கள். வெளிப்படுத்தல் பதினெட்டில் பாருங்கள், போய் பாருங்கள், அங்கே தெரியும் உங்களுக்கு. இப்போ எல்லா ஜாதியும் குடித்தார்கள்னு ஒரு வசனம் வரும். அதை பற்றி நம்ம ரெண்டாம் தூதத்தில் பார்ப்போம். சரி, அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவனும் ஒரே கர்த்தரும் நமக்கு உண்டு, ஒரே ஆண்டவர். குறிச்சுக்கோங்க, ஆண்டவரும் நமக்கு உண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். இந்த ஸ்மால் லெட்டர் கர்த்தர் பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டில் பூரா கரெக்டாக வரும். ஆனால் பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா பிதாவுக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி அந்த கர்த்தரை ஸ்மால் லெட்டர் கர்த்தரை மாற்றி மாற்றி லைட்டாக போட்டிருப்பாங்க. ஆனால் புதிய ஏற்பாட்டில் பாருங்கள், நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அந்த கர்த்தராகிய கர்த்தராகிய வரது பூரா ஸ்மால் லெட்டர், ஸ்மால் லெட்டர் பூரா ஆண்டவர்.
அப்போ ஒரே ஒரே தேவன் நமக்கு உண்டுன்னு சொல்கிற மாதிரி ஒரே ஆண்டவரும் நமக்கு உண்டு. அந்த ஆண்டவர் தான் கர்த்தரே ஆவியானவரும் வர இடத்துலையும் பாருங்க, சுமார் தான் வருது. அவர் தான் அவர் தான் யார்? அந்த ஆண்டவரே ஆவியானவர். அப்போ இயேசு கிறிஸ்துவே ஆவியானவர் அப்படி தானே வசனம் சொல்லுது. அதை நீங்கள் பு உணருங்க, புரிஞ்சுங்களா? அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். நம்ம வந்து அவர் மூலமாய் மூலமாய் நான் வச்சுக்கோங்க, ஒரே தேவன் நமக்கு உண்டு, அவராலே வேற, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து அவர் மூலமாய், ஏ ஒரு நம்ம என்ன செய்கிறோம்னா நம்ம மகன் மூலியமாக என்ன செய்வோம், சில காரியங்களை நடத்துவோம். அதுபோல் அவர் அவங்க மகன் மூலியமாக நடத்துகிறாரு. ஏன்னா அதான் வலது கை, எலியாவோட வலது கை போச்சு, கரங்கள் போச்சுல்ல, ஆ ஏலி ஏலியோட ஆ அது போல் புரிஞ்சுங்களா? ஆ அப்போ நல்லா புரிஞ்சுங்க. வசனம் தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுக்கறது என்னது? ஏன் யோவான் எட்டு நாற்பத்தி ஒன்றில் கூட யூதர்கள் என்ன சொல்கிறாங்க? நீங்கள் உங்கள் பிதாவை கிரியை கிரியைகளை பிதாவின் கிரியைகளை செய்கிறீர்கள் என்றார். அதற்கு அவர் அவர்கள், நாங்கள் வேசித்தனத்தினால் பிறந்தவர்கள் அல்ல, ஒரே பிதா எங்களுக்கு உண்டு, அவர் தேவன் என்றார்கள். யாரு? இயேசு கிறிஸ்து. அவங்கள பாட்டு நீங்கள் பிசாசின் பிள்ளைங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நான் அவங்களோட சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி புரிஞ்சுங்களா? ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வேசித்தனத்தினால உண்டானது இல்லை, ஒரு தேவனை விட்டுட்டு ஒரு தேவனை கொழுது கொண்டோம்னா அது வேசித்தனம்னு அவங்களுக்கு யூதர்களுக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்குது. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் ஒரே நாங்கள் வேசித்தனத்தினால் உண்டானதில்லை, எங்களுக்கு ஒரே பிதா தான் உண்டு, எங்களுக்கு ரெண்டு பிதா கிடையாது. இயேசு கிறிஸ்துக்கு ரெண்டு அப்பா கிடையாது. ஏன்னா பரிசுத்தாவியால் அவர் ஜென்மிக்கப்பட்டார்னா பரிசுத்தாவி தானே அப்பான்னு சொல்லணும். ஆனால் இயேசுக்கு பிதாவை தானே அப்பான்னு சொல்லுவோம். உன்னதமானவர் குமாரன் எனப்படுவர் தானே வசனம் சொல்லுது. உன்னதமானவர் யாரை தான் குறிக்கும்? மோஸ்ட் ஹை பிதாவை தானே குறிக்கும். புரிஞ்சுங்களா? ஒரே பிதா நமக்கு உண்டு, எங்களுக்கு உண்டு, அவர் தேவன். அவர்கள் தேவன் போட்டிருக்கா? எழுதியிருக்கிறதா? எழுதி இல்லாமல் நீங்கள் முடிவுக்கு வர்றதெல்லாம் சத்தியம் கிடையாது. புரிஞ்சுங்களா? அது ஒன்று யோவான் அஞ்சில் சொல்கிற மாதிரி பிதா சாட்சி இருக்கிறார், குமாரன் சாட்சி இருக்கிறார், பரிசுத்தாவி சாட்சி இருக்கிறது. பிதாவும் குமாரன் ஆவியில் ஒன்றாக இருக்கிறாங்க. அந்த ஆவியில் அவங்க ரெண்டு பேர் வந்து சாட்சி இடுறாங்க. அதுதான் பரிசுத்தாவி. பரிசுத்தாவி நாங்கள் ஒரு வார்த்தை வந்தோடனே அது மூணாவது தெய்வமா நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா அதே தான். அப்போ சொல்கிற அஞ்சலியும் போய் பாருங்கள், அங்கே பரிசுத்த ஆவி கிட்ட பொய் சொன்னேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேரடியாக பார்த்து பொய் சொன்னாங்க. அவங்க மறு இருதயத்தில் தான் பரிசுத்தாவிக்கு வேலை. இருதயத்தில் அவங்க தீர்மானம் பண்ணி இருதயத்தில் பொய் சொல்லிக்கிட்டாங்க. இருதயத்தில் பொய் சொன்னனால அது இப்போ தே தேவனுடைய ஆவி, எனவே அது தேவன் இடத்துல பொய் சொல்லிட்டாங்க. தேவனுடைய ஆவிக்கிட்ட பொய் சொன்னால் தேவன் இடத்துல பொய் சொல்கிறது தானே. இப்போ உங்கள் குரல்கிட்ட நான் ஃபோனில் பொய் சொன்னேன்னா உங்ககிட்ட பொய் சொல்கிறது தானே அர்த்தம். உங்கள் குரல்னால உங்கள் குரலை நூறு ஆளாக ஆக்கிடலாமா? புரிஞ்சுங்களா? தேவன் இன்னொரு வசனம் பாருங்கள், ரோமர் மூணு இருபத்தி ஒன்பதுல, தேவன் யூதருக்கு மாத்திரமா தேவன், புறஜாதிகளுக்கும் தேவன் அல்லவா? நாம் புறஜாதிகளுக்கும் ஆம் நாம் இல்லை ஆம் புறஜாதிகளுக்கும் அவர் தேவன்தான். அவர்கள் தேவன் போட்டிருக்கா?
இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு எத்தனை வசனம் காட்டிருக்கேன்? ஏ ஆறு வசனம் காட்டிட்டேன், புரிஞ்சுங்களா? இஸ்ரவேலே உபாகமம் ஆறு நாலு காமிச்சிருக்கிறேன். வெளிப்படுத்தல் நாலு பதினா பதினேழுல பாருங்கள், அவர் அவர் அவர்னு ஒருத்தரை தான் பற்றி பேசிக்கிட்டு இருக்குது. அங்கேயும் ஒருவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்குது. யாத்திராகமம் இருபதுல பாருங்கள், என்னையன்றி நான் உன் அடிமைத்தன விட தேவனாய கர்த்தர் நானே என்று சொல்லப்பட்டிருக்குது. பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டுன்னு சொல்லிட்டு ஒன்று கொரிந்தியர் எட்டு ஆறில் சொல்லப்பட்டிருக்குது. யோ யோவான் எட்டு நாற்பத்தி ஒன்றில் பாருங்கள், ஒரே பிதா எங்களுக்கு உண்டு, அவர் தேவன், நாங்கள் வேசித்தனத்தினால பிறக்கலை. அப்போ ஒரு தேவனை விட்டுட்டு நீங்கள் தவறான சத்தியத்துக்குள்ளே போனீங்கன்னா, நீங்கள் திருத்துவத்தை ஏற்றுக்கிட்டீங்கன்னா வேசித்தனத்தினால ஆயிட்டீங்க, வேசித்தனம் கரப்பட்டுட்டீங்க, ஸ்திரீகளால் கரப்பட்டுட்டீங்க, மற்ற சபையின் கோட்பாட்டினால கரப்பட்டுட்டீங்க, புரிஞ்சுங்களா? ஸ்திரீகளால் பற கரைப்படாத கூட்டமாக நீங்கள் வர வேண்டும். தேவன் ரோமர் மூணு இருபத்தொம்போதில் பாருங்க, தேவன் யூதர்களுக்கு மாத்திரமா தேவன், புறஜாதிகளுக்கும் தேவன் அல்லவா? ஆம், புறஜாதிகளுக்கும் அவர் தேவன்தான். அவர் எழுதியிருக்கிறத ஏன் கவனித்து கண்டு காணாமல் போகிறீங்கக்கா? அப்போ வார்த்தையை எழுதியிருக்குது தெல்ல தெளிவாக, அதை நல்லா புரிஞ்சுங்கச்சு. கடைசி வசனம் எப்பொழுதுமே சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரே வசனம்னாங்க, அதை கூட கவனிக்க மாட்டேங்கிறீங்க. ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அதோட கோட்டு கமா போட்டுட்டு மற்றும் பிதா பரிசுத்த ஆவியானவரை அறிவதே நித்திய ஜீவன் எழுதியிருக்குதா? இல்லை, எழுதலாத கொண்டு வந்து சத்தியமாக சேர்க்காதீங்க. ஓ, ஒரே ஒன்றான மெய் தெய்வம் அவர். அப்போ இன்னொரு மெய் தெய்வம் இல்லை, இன்னொரு ஆள் இல்லை, மூணாவது ஆள் இல்லை, புரிஞ்சுங்களா? ஒன்றான ஒரிஜினல் தேவன் அவர். மூல பாஷையில் பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரிஜினல் காப்பி தற்சொரூபம் தான் இயேசு கிறிஸ்து. அவருக்கு பிறந்தனால அவருடைய அவச அச்சு அசல் நூற்றுக்கு நூறு சேமா இருக்கிற இயேசு கிறிஸ்து தான் அவர் அப்படின்னு சொல்லி தேவனாக இருக்கிற இயேசு கிறிஸ்து. ஏன்னா அவர் ஆதியிலிருந்து இருக்கிறாரு. யார்? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த தேவன் ஆதியில் இருந்தார்னு சொல்லல, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. ஆதின்னு என்னது? தொடக்கம். ஆ இவன் இவன் சாத்தானை பற்றி சொல்லும் போது என்ன சொல்கிறாரு தெரியுங்களா? ஆதி முதலாய் அவன் பாவம் செய்தான், அவன் பிறந்த முதலாய் பாவம் செஞ்சான் போட்டிருக்குதே. ஆதி முதல்னா அவன் பாவம் செய்யும் போது தொடக்கம் உண்டாயிருச்சு. இந்த உலகத்தில் பாவம் சொல்லும் போது இன்னொரு தொடக்கம், புரிஞ்சுங்களா? அப்போ அங்கே இங்கே உலகம் படைக்கப்படும் போது ஒரு ஆதி உருவாகுது. அங்கே அவன் பாவம் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு ஆதி உண்டாயிருக்கும். ஏன்னா தூதர்கள் எல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடியே இருக்கலாம், படைச்சிருக்கலாம், அந்த நேரத்தில் இருக்கலாம். இன்னும் அவன் பாவம் செஞ்சதுலேருந்து ஒரு தொடக்கம் உண்டாயிருக்கலாம். ஆதி ஒரு தொடக்கத்தில் இவன் பாவம் செய்ய ஆரம்பிக்கிறான் கொஞ்ச நாட்களில், புரிஞ்சுங்களா? ம் சுருக்கமாக சொல்ல போனால் இங்கே பாருங்க, சுருக்கமாக நான் சொல்ல போனால் நான் சொல்லி வர்ற சத்தியம் வந்து என்ன தெரியுங்களா? ஒரே தேவன் அவர் பிதா. புரிஞ்சுக்குங்க, ஒரே தேவன் அவர் பிதா. பிதாவைப் போலவே தேவத்தன்மையிலும் வல்லமையிலும் சகல சமமாக உள்ள தேவனுக்கு உண்மையாக பிறந்த குமாரன் அவர் இயேசு கிறிஸ்து.
புரிஞ்சுங்களா? மூன்றாவது ஒரு ஒரே ஆவி தான் இருக்குது. புரிஞ்சுங்களா? பைபிள் இப்படி தான் ஒரே ஆவி தானே சொல்லப்படுகிறது. அது கிறிஸ்துவே. இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால் அது இருவருமே. ஏனென்றால் அவர்கள் சரீரத்தில் இரண்டாக இருந்தாலும் ஆவியில் ஒன்றாக இருக்கிறார்கள். அந்த ஒரே ஆவியின் மூலமாக இருவரும் நமக்குள் வந்து வாசம் செய்கிறார்கள். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் நேரடியாக வர முடியாது. நம்ம பாவம் அவங்களுக்கு நமக்கு தடையாக இருக்கிறது. ரெண்டு பரிசுத்தம் உள்ளவங்க மகிமையில் அவங்க சரீரத்தில் வந்து இங்கே மட்டும் இருக்க முடியாது. மூணாவது ஆள் மட்டும் எப்படி இங்கே வந்து குடியிருக்க முடியும்? ரெண்டு பேரும் நேரடியாக அவங்க மகிமையில் வர முடியாதுன்னா மூன்றாவது ஆள் மட்டும் எப்படி வர முடியும்? அவங்கன்னா அவதாரத்தில் தான் வரணும், மனித உருவத்தில் வரணும், இல்லை மனிதனாக பிறந்து வரணும். அப்படி வந்தால் தான் இங்கே உண்டு. நேரடியாக வந்தால் தாங்க மாட்டோம். இப்போ மூணாவது ஆள் மட்டும் எந்த அவதாரமும் எடுக்காமல் இங்கே வந்து நம்ம கூட உட்காந்து நம்ம உடம்புக்குள்ளே அந்த அசுத்த உடம்புக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கிறாரா? அவங்க உண்மையாகவே ஒரு மூணாவது தெய்வம் இருந்தால் அவர் இங்கே வரமாட்டார். அவரும் ஆவியால் தான் செயல்பட்டுருக்கணும். புரிஞ்சுங்களா? அப்போ மூன்று பேரும் சேர்ந்து ஒரு ஆவியாக இருந்து தான் நமக்குள்ளே வந்து செயல்பட்டுருக்கணும். புரிஞ்சுங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி ரெண்டு பேர் பரிசுத்தமாக இருக்கிறாங்களாம், மூணு பேர் பரிசுத்தமாக இருக்கிறாங்களா, அதில் ரெண்டு பேர் மட்டும் இந்த மூணாவது ஆள் மூலியமாக நமக்குள்ளே வந்து வாசம் செய்கிறாங்களாம். அந்த மூணாவது ஆளும் பரிசுத்தமாக இருக்கிறவர் எப்படி இங்கே வர முடியும் இந்த உலகத்துக்குள்ள? புரிஞ்சுங்களா? இந்த உலகத்துக்கு வந்தால் அவதாரம் எடுத்து தான் வர முடியும். அப்படி சும்மா வந்தால் அவங்களோட வல்லமையினால, அவங்களோட எங்கும் வியாபித்திருக்கிற பிரசன்னத்தினால தான் வர முடியும், சமூகத்தால் தான் வர முடியும், மகிமையால் தான் வர முடியும். அதனால தான் பிதா பரலோகத்தில் உட்காந்துக்கிட்டு இரண்டாம் வருகையில் பிதாவின் மகிமை பொருந்தினவராக இயேசு கிறிஸ்து இங்கே வராரு. அவருடைய பிரசன்னத்தோடு வராரு. புரிஞ்சுங்களா? நீ வானத்தில் ஏறினாலும் அங்கே இருக்கிறாரு, பாதாளத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிறார். எப்படி இருக்கிறாரு? அவருடைய பிரசன்னத்தின் மூலமாக இருக்கிறார், அவங்க வல்லமையின் மூலமாக இருக்கிறார். அந்த வல்லமைக்கு பேர் தான் பரிசுத்த ஆவி. இதை பற்றி தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். புரிஞ்சுங்களா? அந்த பரிசுத்த ஆவி வல்லமையை, அவருடைய ஃபோட்டோவை மற்றும் எல்லாத்தையும் நம்ம விக்கிரகமாக மாற்றினா அது விக்கிரம் தான். விக்கிரம் எந்த விதத்தில் வந்தாலும் அது விக்கிரம் தான். சத்தியத்துக்கு மாறாக இருந்தால் அது அசத்தியம், அசத்தியம். அந்த அசத்தியத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டா, சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை விட்டு விட்டீங்கன்னா கடவுள் உங்களை தப்புக்கு விட்டுருவார். அப்படியே போங்க, அழிஞ்சு போங்கன்னு சொல்லி கடவுள் விட்டுருவார். ஏன்னா நீங்கள் அவரை தேடலை, அவர் அறிவதே நித்தியம் சொன்னால் நீங்கள் அறிய விருப்பப்படலை, குமாரனை அறிய விருப்பப்படலை. குமாரனை அறியலைன்னா நீங்கள் தவறாக குமாரனை அறிஞ்சிக்கிட்டீங்கன்னா இப்போ இயேசு கிறிஸ்து வந்து உங்களை என்ன சொல்லுவார்? நான் உங்களை அறியேன்னு தான் சொல்லுவார். அக்கிரம செய்யக்காரன் விட்டு ஆகட்டும். அக்கிரமம்னா என்னது? பழைய ஏற்பாட்டில் போய் பாருங்க. அக்கிரமம் என்றால் விக்கிரக ஆராதனை. புரிஞ்சுங்களா? பெரிய அக்கிரமத்தை செய்தார்களே கண்ணுக்குட்டியை வணங்கும் போது, அதே தான். ஓகேங்களா? இது ஒரு ஷார்ட்டாக நான் உங்களுக்கு இதை நான் முடிச்சிட்டேன். இன்னொரு விஷயம் பாருங்க, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு காரணமே பிதாவை தேவனை வெளிப்படுத்தவும் அவருடைய சித்தத்தை செய்யவுமே ஒரே மத்தியஸ்தராக, ஒரே ஏணியாக, ஒரே ஆசாரியனாக, ஒரே தேட்டவளனாக, ஒரே மணவாளனாக, ஒரே இரட்சகராக, வானத்துக்கு கீழே ஒரே நாமம் உடையவராக. வானத்துக்கு கீழே இன்னொரு நாமம் இருக்குன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, இன்னொரு மத்தியஸ்தர் இருக்கிறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவர் உங்களுக்காண்டி ஜெபம் பண்ணுறாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி ஒருத்தர் ஜெபம் பண்ணால் அதுவும் இயேசு கிறிஸ்துவாக தான் இருக்கணும். புரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்படி ரட்சிப்பின் வேலையை பிதா குமாரனை கொண்டு மட்டுமே செயல்படுத்துகிறார். ஒரே வழி, ஒரே ஜீவன், ஒரே சத்தியம். அந்த சத்தியமும் சத்திய ஆவியும் இயேசு கிறிஸ்துவே. ஒரே சத்தியம் அவர்னு சொல்லணும், நூறு சத்திய ஆவியும் இருக்காருன்னு சொல்றீங்க.
என்ன இல்லாமல் கனி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நீங்கள் என்னமோ ஆவிங்கனிய அவரை இயேசு கிறிஸ்துவை விட்டுட்டு நீங்கள் இன்னொருத்தர் இன்னொரு தெய்வம் இருக்கிறாரு, அவர் மூலியமாக கனி கொடுப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. ம் இதை எப்படி இதை எப்படி செயல்படுகிறார் என்றால், தேவ வல்லமையாகிய ஆவியாகிய ஒரே ஆவியை கொண்டு, அந்த ஆவியாகிய இயேசு கிறிஸ்து தான் ஒரே ஆவியானவர். அவர்தான் உங்கள் வாசப்படியில் இருந்து கதவை தட்டுகிறார். கதவை திறக்க மாட்டோம் மாட்டேன் என்கிறீர்கள். பரிசுத்த ஆவி அந்த வல்லமையின் நிமித்தமாக தான் தேவ தேவதத்துவத்தின் வல்லமை உங்கள் பரிபூர்ணமாய் விளங்குன்னு சொல்கிறாங்களே. தேவதத்துவம்னு என்ன? தெய்வீகம். பிதாவோடைய தெய்வீகமும் இயேசு கிறிஸ்துவனுடைய தெய்வீகமும், பிதாவோடைய தெய்வீகம் இயேசு கிறிஸ்துக்குள்ள பரிபூர்ணமாக இருக்குது. இப்போ இயேசு கிறிஸ்து நமக்குள்ள வந்தால் குமாரனை உடையவன் பிதாவை உடையவன். பிதா என்னிலும் நான் உங்களிலும் இருப்பதை அந்நாளில் அறிவீர்கள். யோவான் பதினாலுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. புரிஞ்சுங்களா? இதெல்லாம் விட்டுப்புட்டு நீங்கள் என்ன செய்றீங்க? பிதா என்னிலும் நான் அவரிலும் இருப்பது அந்நாளில் அறிவீர்கள் தெளிவாக சொல்லப்பட்டு, இதெல்லாம் விட்டுப்புட்டு நீங்கள் என்ன செய்றீங்க? தவறாக எண்ணம் கொள்ளுகிறீர்கள். அப்போ முதலாந்தோட சுருக்கம் என்னென்னா, ஒருத்தர் தான். அந்த ஒருத்தருக்கு தான் வசனம் என்ன சொல்லுது? ஆ மிகுந்த சத்தமிட்டு, இப்போ உங்கள்கிட்ட நான் கத்தி தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள். அவர் எப்படி மகிமைப்படுத்துகிறோம்? அவர் ஒருவர் தான் தேவன் சொல்லி நீங்கள் பிதாவை இது சொல்கிறாங்கல்ல, அவரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வேணும். உண்மை என்னென்ன? சத்தியத்தோடு. நீங்கள் சத்தியம் இல்லாமல் தொழுது கொண்டு இருக்கிறீங்க. அவரை தான் தொழுது கொள்வோம் நாங்கள். பிதாவை நாங்கள் இங்கே சரியாக தொழுது கொள்கிறோம், நீங்கள் சரியில்லாமல் தொழுது கொள்றீங்க தானே சொல்கிறாங்க. எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும். பிதாவை தான் தொழுது கொள்ள போகிறீங்க, இயேசு கிறிஸ்து மூலியமாக தொழுது கொள்ள போகிறீங்க. வெளிப்படத்தில் போய் பாருங்க, ஆட்டுக்குட்டியானவருக்கும் தேவனுக்கும் மகிமையும் கனமும் சதாக்காலமும் உண்டாவதாக. இருபத்தி நாலு மூப்பர்களும் தேவனுடைய முன்பாக விழுந்து வணங்கினார்கள், தொழுது கொண்டார்கள் அப்படின்னு நல்ல தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால் நீங்கள் வாசித்தும் வாசிக்காமல் கண்டும் காணாமல் போய்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ம் ரட்சணியனால் நீங்கள் வந்து அசட்டை பண்ணுறீங்கன்னா அர்த்தம். அங்கே பாருங்க, அவரை மகிமைப்படுத்துங்கள், அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேலை வந்தது. வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கின அவரையே, அவர்களேயே சிருஷ்டிகர்களே தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினார். அவர் அவரை இயேசு கிறிஸ்துவை கொண்டு கொள்ளார். அதனால இயேசு கிறிஸ்துவும் சிருஷ்டிகராக ஆயிட்டாங்க. இப்போ ஒரு தகப்பன் தாயை கொண்டு பிள்ளையை பெற்கிறான். எனவே இரண்டு பேரும் தாயாக மாறுகிறார்களே தவிர, ஆனால் உண்டாக்குறது யாரு தான்? தகப்பன் தான். அதுதான் தேவ நீதி. இந்த நீதியை செயல்படுத்துகிறவர் தான் ஆபிரகாமு. எனவே தான் அவர் மேலே நம்பிக்கை வைத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சரி, நம்ம ரெண்டாம் தூதுக்கு நம்ம கடந்து செல்வோம்.
கர்த்தர் எந்தன் மேய்ப்பர், எனக்கொன்றும் குறைவில்லை. பத்திரமாய் என்னை காப்பார், அவரன்றி ஒருவரில்லை. கர்த்தர் எந்தன் மேய்ப்பர், எனக்கொன்றும் குறைவில்லை. பத்திரமாய் என்னை காப்பார், அவரன்றி ஒருவரில்லை. கர்த்தர் எந்தன் மேய்ப்பர், எனக்கொன்றும் குறைவில்லை. பத்திரமாய் என்னை காப்பார், அவரன்றி ஒருவரில்லை. கர்த்தர் எந்தன் மேய்ப்பர், உனக்கொன்றும் குறைவில்லை. கர்த்தர் எந்தன் மேய்ப்பர், நமக்கொன்றும் குறைவில்லை. பரிசுத்த பிதாவே, கிருபையும் இரக்கமும் நீதியும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, பரலோகத்திலிருந்து எங்களை கண்ணோக்கி பார்க்கிற பரிசுத்தமுள்ள தேவனே, இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்ற நாமத்தை உடையவரே, அதிசயம் என்ற நாமத்தை உடைய பரிசுத்த தேவனே, கன்மலையே, இரட்சகரே, மீட்பரே, என் தேவனே, ஒருவராயிருந்து அதிசயங்களை செய்கிற தேவனே, நீதியும் கிருபையும் இரக்கமும் உள்ள பரிசுத்த ராஜாதி ராஜாவே, எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனே, உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லி, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான், பயப்படாத பயப்படாத, நான் உன் தேவன், நான் உன் நடுவில் வாசம் செய்கிறேன், உனக்கு நான் துணையாயிருக்கிறேன் என்று சொல்லி, எங்களுடைய குற்றங்கள், குறைகள், துணிகரமான பாவங்கள், அருவருப்புகள் எல்லாவற்றையும் மன்னித்து எங்களை பரிசுத்தப்படுத்தி நீதியின் பாதையில் வழிநடத்துகிற தேவனே, நீதியையும் நியாயத்தையும் தேடுங்கள் என்று சொன்ன தேவனே, தகப்பனே, நீதிமான்களுக்கு எப்பொழுதும் உம்முடைய முகத்தை காண்பிக்கிற தேவனே, உம்முடைய செவிகள் எப்போதும் திறந்திருப்பதற்காய் நன்றி சொல்லி எங்களுடைய ஜெபத்திற்கு உடனடியாக பதில் தருகிற தேவனே, நீ என் நோக்கி கூப்பிடு, அப்பொழுது மறு உத்தரவு கொடுத்து நீ அறியாதும் எட்டாததுமான காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று சொன்ன தெய்வமே, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்ன பரிசுத்தமுள்ள ராஜாதி ராஜாவே, இதோ எங்களை காப்பாற்றுகிற தேவனே, எங்களை சுகப்படுத்துகிற தேவனே, இந்த இணைப்பிலிருந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் அனைவரையும் ராஜாதி ராஜா காப்பாற்றி வழிநடத்தி தேவைகளை சந்தித்து போக்கிலும் வரத்திலும் கூட இருந்து நல்ல உணவு நல்ல உடை கொடுத்து இருக்க இடம் கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து ஊரும் பிராணிகள் விலங்குகள் பறவைகள் நீர்வாழ் ஜந்துக்கள் பொல்லாத மனிதர்கள் வானமண்டலத்தில் காணப்படுகிற பொல்லாத சத்துருக்கள் மூலமாக இயற்கையின் மூலமாக வரக்கூடிய எல்லா விதமான ஆபத்துகளிலும் இருந்து எங்களை காப்பாற்றி வழிநடத்துகிற தேவனே, உம்முடைய பிள்ளைகள் அனைவரையும் காப்பாற்றுகிற தேவனே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை வணங்குகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் அனைவருக்கும் ஜெயத்தின் நாளாக ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்கட்டும். முப்பதாம் தேதி ஒன்றாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருடமாகி இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் அனைவரையும் பாதுகாத்து அதிசயம் செய்து அற்புதம் செய்து வழிநடத்துங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அப்படியே செய்வதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய ஊழியங்களையும் தகப்பனாய் கர்த்தர் ஆசீர்வதித்து வழிநடத்துங்க. எங்களுடைய ஊழியங்களை தாங்குகிற பிள்ளைகளை தகப்பனாய் கர்த்தர் எழுப்பித்தாங்க. துதி கனம் மகிமை எல்லாம் உமக்குத்தான் ஆண்டவரே. எங்களால் ஒன்றும் இல்லை, நீரே தேவன் வழி நடத்துங்க. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் செழிப்பாய் வளரட்டும், செழிப்பாய் வளரட்டும். பாவம் செய்யாமல் வேதத்தின்படி உம்முடைய நாமத்திற்கு மகிமையாய் உமக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளாய் வாழ கிருபை செய்யுங்க. துதி கனம் மகிமை எல்லாம் மீண்டும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.